தமிழ் சினிமாவில் தற்போதுள்ள முன்னணி இயக்குநர்களில் பலர் சினிமாவிற்குள் வருவதற்கு ஏதோ ஒரு வகையில் உந்துதலாக இருந்தவர்தான் manirathnam என்னும் மாபெரும் படைப்பாளி. தமிழ் சினிமாவின் தேசிய அடையாளமாக பார்க்கப்படும் இவர் அறிமுகமானது என்னவோ கன்னட சினிமாவில்தான். 1983ஆம் வருடம் பல்லவி அனு பல்லவி என்கிற படத்தை கொடுத்த இவர் கன்னட அரசின் சிறந்த திரை கதாசிரியர் விருதை வென்றார். தமிழில் இவர் இயக்கிய முதல் இரண்டு படங்கள் manirathnam யார் என்று கேட்க வைத்தாலும் அவருக்கு அடையாளத்தை கொடுத்தது மௌனராகம் என்கிற கிளாசிக் ஹிட் படம்தான். இசைஞானியினுடைய இசை, PC ஸ்ரீராமின் ஒளிப்பதிவு உறுதுணையாக இருந்து அவருடைய மேக்கிங் பாராட்டுக்களை பெற்றது. பிரபுவும் கார்த்திக்கும் உச்சத்தில் இருக்கும் பொழுது agni natchathiram படம் மூலம் மல்டி ஸ்டார் படம் எடுத்து ஹிட் கொடுத்தார் manirathnam. இதனால் இவர் மீது இருந்த நம்பிக்கையால் நடிகர் கமலஹாசன் அவரை வாண்டடாக அழைத்து செய்த படம் தான் நாயகன். உலகின் சிறந்த 100 படைப்புகளில் ஒன்றாக இந்த படம் கொண்டாடப்படுகிறது. கதை, திரைக்கதை தாண்டி படத்தின் ஒவ்வொரு பிரேமும் மணிரத்னத்தின் திரைமொழியை கொண்டாட வைத்தது. மம்முட்டியையும் சூப்பர் ஸ்டாரையும் வைத்து தளபதியை உருவாக்கினார் manirathnam. மாஸ், சென்டிமெண்ட், நட்பு, காதல் என்று பக்கா கமர்ஷியல் படத்தை கிளாசிக் ஹிட்டாக கொடுத்ததுதான் அவருடைய சிறப்பு. பிறகு மாதவன் என்கிற சாக்லேட் பாயை வைத்து alaipayudhey படத்தையும் கன்னத்தில் முத்தமிட்டால் என்கிற சீரியஸான கதையையும் கொடுக்க முடியும் என்றால் அதுதான் மணிரத்னத்தின் மேஜிக். பாம்பே, ரோஜா, தில்சே ஆகியவை manirathnam பேசிய அரசியல். இப்படி சினிமாவில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தாலும் அவ்வப்போது சறுக்கல்களை சந்தித்து கொண்டிருந்தாலும் ஓயாமல் அடுத்து என்ன இளமையுடன் இயங்கிக் கொண்டிருக்கிறார் manirathnam. அதற்கு தக்லைஃப் படம் தான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த நிலையில்தான் இவருடைய சொத்து மதிப்பு குறித்த விவரம் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இவருடைய சொத்து மதிப்பானது கிட்டத்தட்ட 140 முதல் 150 கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இவருக்கு சொந்தமாக சென்னையில் ஒரு பிரம்மாண்ட பங்களா உள்ளது. அதனுடைய மதிப்பு மட்டும் மொத்தம் 30 கோடி ரூபாய் ஆகும். இயக்குநராக மட்டுமில்லாமல் மெட்ராஸ் டாக்கீஸ் என்கிற தயாரிப்பு நிறுவனத்தையும் தொடங்கி அதன் மூலமாக கோடிக்கணக்கில் வருவாய் ஈட்டி வருகிறாராம் manirathnam.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.